ஸ்ரீ குருபியோ நமகம். ஹரி ஓம். குரு ராகவேந்திரா. ராகவேந்திர சச்சரித்தில் இன்றைக்கு வந்து பதினாறாவது எபிசோடு பார்க்குறோம். இந்த பதினாறாவது எபிசோடில் ஸ்ரீ வாதிராஜ சுவாமிகளை பற்றி நாம் பார்க்க போகிறோம். வியாசராஜ சிஷ்யர்கள் இந்த பத்தாயிரம் சிஷ்யர்களே ஒரு முக்கியமான சிஷ்யர் இவரும் கூட, வாதிராஜன் கூட. எப்படி விஷ்ணு தீர்த்தர், புரந்தரதாசர், கனகதாசன் இருந்தாங்க, அதே மாதிரி இவரும் சிறந்த அவதார புருஷர், மகான். இவர் ருஜு கணத்தை சேர்ந்தவர். அந்த ருஜு கணத்தினுடைய பெயர் வந்து வாதவ்ய அப்படிங்கிற இவர் இந்த ருஜுகணத்தினுடைய பெயர். ருஜுகணம்னா நல்ல உயர்ந்த ஸ்தானம். எத்தனையோ கல்ப காலம்னவர்கள் வந்து தபஸ் பண்ணி இறைவனை வந்து சேரக்கூடியவர்கள். இதில் பதினெட்டு கல்பகாலம் இவர் வாழ்ந்திருக்கிறார் என்று தெரிகிறது. அவர் தான் வாதிராஜராக பிறந்திருக்கிறார். இவர் பிறந்த ஊர் வந்து ஹூவினக்கரைங்கிற கிராமம். அது வந்து கும்பாசி அப்படிங்கிற ஊர், அது பக்கத்துலேயே இருக்குது. அது வந்து உடுப்பிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த இந்த இடம். அந்த ஊரில் தேவரநாம பட்டர், கௌரி தேவி என்ற தம்பதியினர். அவர்களுக்கு பல காலம் குழந்தை பாக்கியமே இல்லை. கௌரி தேவி சுவாமிகிட்ட வேண்டிக்கிறாங்க, எனக்கு குழந்தை பிறந்தால் லட்சாபரணம் சேவை செய்கிறேன்னு சொல்கிறாங்க. அதாவது லட்சம் தங்கப்பூக்களால் மாலை கட்டி உங்களுக்கு சமர்ப்பணம் பண்ணுறேன்னு சுவாமிகிட்ட வேண்டிக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த அளவுக்கெல்லாம் வசதியே கிடையாது, ரொம்ப கஷ்ட ஜீவனம். அவங்க எப்படி லட்சம் தங்கப்பூக்கள் செய்து சுவாமி சமர்ப்பணம் பண்ணுறது? இருந்தாலும் ஏதோ ஒரு வேகத்தில் அவங்க பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க. அப்புறம் ஒரு நாள் அவனுக்கு அந்த அம்மாவுக்கு சொப்பனம் ஆகுது. சுவாமி கனவுலே தோன்றி, உடுப்பியில் ஸ்ரீ வாகீச தீர்த்தரை நீங்கள் சென்று தரிசனம் பண்ணி அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க, அவருடைய அனுகிரகத்தினாலே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று சுவாமி சொல்கிறார். அவர் வாகீச தீர்த்தருங்கர் வந்து சுவாதி மடத்தினுடைய பீடாதிபதி, மத்வாச்சாரியரோட பூர்வாசிரமம் தம்பி. அவர் பிறந்தவர், தம்பி பிறந்தவர் தான் மத்வாச்சாரியர் சன்னியாசம் வாங்கிக்கிறார். அவருடைய தம்பி வந்து பூர்வாசிரமம் தம்பி வந்து அவங்க அப்பா அம்மா இருக்கிறவங்களாம் அவர் குடும்பத்திலே அவங்க அப்பா அம்மா பார்த்துட்டு அவங்கெல்லாம் ந சத்கதி அடைந்த உலகம் அவர் மத்வாச்சாரியன் பூர்வாசிரம அண்ணனிடம் வந்து சரணம் அடைந்து அவருக்கு தனக்கும் சன்னியாச தீட்சை கொடுக்கும்போது கேட்கிறார். மத்வாச்சாரியர் அவருக்கு சன்னியாச தீட்சை கொடுத்து அவருக்கு வந்து விஷ்ணு தீர்த்தர் என்ற பெயர் நாமகரணம் செய்து ஒரு மடத்தை ஸ்தாபனம்னு சொல்றார். அந்த மடம் தான் சுவாதி மடம் என்பது. அந்த மடத்திலே வந்தவர் தான் ஸ்ரீ வாகீச தீர்த்தர். இதே மாதிரி தட்சிணாதி மடம், இதுக்கு முன்னால் நான் சொன்னாலே பூர்வாதி மடம், தட்சிணாதி மடம். தட்சிணாதி மடத்துலேயும் வந்து வாகீஷ் தீர்த்தர் சொல்றார். அவர் வந்து கவியின் தீர்த்தர், வித்யாராஜர், கவீந்திர தீர்த்தர், வாகீஷ் தீர்த்தர், ராமச்சந்திர தீர்த்தர், உதயன் தீர்த்தர், அப்படியே அந்த லைன் வரும். ஸோ வாகீஷ் தீர்த்தர்னு ரெண்டு மடத்துல அந்த பேரில் யதீஸ்வரர்கள் இருந்திருக்கிறார்கள். இந்த வாகீஷ தீர்த்தர் இவங்க வந்தோடனே அவளை பார்த்துட்டு ஆசீர்வாதம் பண்ணுறாரு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி எங்கள் குழந்தை பாக்கியம் இல்லை, உங்களை வந்து சரணம் அடைந்து உங்களை பிரார்த்தனை செய்தால் அனுகிரகம் கிடைக்கணும் சொப்பனம் ஆச்சு அப்படிங்கிறார். வாகீஷ் தீர்த்தர் உடனே கொஞ்ச நேரம் தியானம் செய்துட்டு சொல்கிறார், உங்களுக்கு கண்டிப்பாக புத்திர பாக்கியம் உண்டு, ஆனால் உங்களுக்கு குழந்தை பிறக்கும்போது முதல் குழந்தையை மாத்திரம் ஸ்ரீ மடத்துக்கு நீங்கள் கொடுக்கணும்னு சொல்லி சொல்கிறார். அவர்கள் அது ஒப்புக்கொள்ளவில்லை. குழந்தை இல்லைன்னு தானே உங்கள்கிட்ட வந்து கேட்குறேன், குழந்தை பிறந்தா அதை உங்களுக்கு கொடுத்துட்டா அப்புறம் எங்களுக்கு என்ன லாபம் இருக்குது, எங்களுக்கு என்ன சந்தோஷம் இருக்குன்னு சொல்லி இவங்க கேட்குறாங்க. சொல்கிறார், இல்லை உங்களுக்கு மறுபடியும் இன்னும் குழந்தைகள் பிறக்கும், அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு குழந்தைகள் பிறக்கும், அந்த ரெண்டு குழந்தைகளும் நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம்னு சொல்கிறாரு. அப்போவும் பெற்றோர்கள் இந்த தம்பதியினர் வந்து அதை சம்மதம் தெரிவிக்கவில்லை. அப்போ வாகீஷ் தீர்த்தர் ஒரு கண்டிஷன் சொல்கிறார், ஓகே, குழந்தை வீட்டுக்குள்ளே பிறந்தால் அந்த குழந்தை நீங்களே வைத்துக் கொள்ளலாம், மடத்துக்கு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் எந்த காரணத்திலும் இந்த குழந்தை வீட்டுக்கு வெளியே பிறந்தால் அந்த குழந்தை ஸ்ரீ மடத்துக்கு கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. இது யோஜனை பண்ணுறாங்க. ஜாக்கிரதையாக வீட்டுக்குள்ளேயே இருந்தால், ஏன்னா அந்த லெவலில் அந்த குழந்தை அட்வான்ஸ் ஸ்டேஜாக ப்ரெக்னன்சி இருக்கும்போது வீட்டை விட்டு யாருமே வெளியில் போக மாட்டாங்களே, அப்போ எப்படி வீட்டுக்குள்ளே தானே இந்த குழந்தை பிறக்கும், ஆனால் நம்ம தப்பிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு சரின்னு சம்மதம் கொடுத்துட்றாங்க. காலப்போக்கிலே கௌரி தேவியும் கர்ப்பமுற்று அட்வான்ஸ் ஸ்டேஜ் ஆஃப் ப்ரெக்னன்சி வந்துட்டாங்க. ஏகாதசி உடனே அடுத்த நாள் துவாதசி பாரணை நடந்துட்டு இருக்கு. அவர் இது வந்து தேவர்நாம பட்டர் வந்து பாரணை செய்துட்டு இருக்காரு. இந்த அம்மா பரிமாறிட்டு இருக்காங்க. இந்த டைமில் திடீர்னு கொல்லைப்புறமாக ஒரு பெரிய மாடு ஒன்று வந்து இந்த இந்த செடி கொடிகள்லாம் துவம்சம் பண்ணிட்டு இருக்கு. இங்கிருந்து உஷு உஷுன்னு வரேன்னா போக மாட்டேங்குது. உடனே இந்த அம்மா தன்னை மறந்து ஒரு தடியை எடுத்து குச்சி எடுத்துட்டு அந்த மாடை விரட்டிட்டு போகிறாங்க. அந்த மாடு என்ன பண்ணுது, கொல்லைப்புறத்துலேருந்து அந்த கேட்டை தாண்டி காம்பவுண்ட் வால் தாண்டி ரோட்டில் போகுது. இந்த மாதிரி தன்னை மறந்து அந்த மாட்டை துரத்திட்டே குச்சியை வச்சுட்டு சூஷன் விரட்டிகிட்டே போயிட்டாங்க. வீட்டிலேருந்து சுமார் ஐம்பது அடி தூரம் போன பிறகும் திடீர்னு அவங்களால வலி வந்து பிரசவ வலி வந்து அப்படியே அந்த இடத்துல ரோட்டில் அப்படியே உட்காந்துறாங்க. பிரசவ வலி தாங்க முடியல. அப்போ திடீர்னு அந்த பக்கத்தில் இருந்த லேடிஸ் எல்லாம் இதை பார்த்துட்டு உடனே ஓடி வந்து அவங்களுக்கு பிரசவம் பார்க்க ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. இப்போ வீட்டுக்கு வெளியே இந்த குழந்தை பிறந்ததுனால அவங்களே சமாதானம் பண்ணிட்டாங்க. சரி, இது வந்து இறை சித்தம், நான் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்லி அந்த குழந்தை புண்ணியாஜம் ஆனவர்கள் அந்த குழந்தைக்கு வந்து ஸ்ரீமடத்திலே கொண்டு போய் ஒப்படைக்கிறாங்க. பகிஷ்டர்களை சமாதானம் பண்ணி கவலைப்பட வேண்டாம், நீங்கள் மடத்திலே தங்கியிருந்து குழந்தையை பார்த்துட்டே இருக்கலாம், தோஷமே கிடையாது, அப்பப்போ நீங்கள் ஊருக்கு போயிட்டு வாங்க, எப்போ வேணால் நீங்கள் மடத்துக்கு வரலாம்னு சொல்லி அவருக்கு அனுகிரகம் பண்ணுறாரு. அவங்களும் கொஞ்ச நாள் குழந்தை கூட மடத்திலே இருந்துட்டு வீட்டுக்கு ஊருக்கு வந்துடுறாங்க. திரும்பியும் வருவாங்க, குழந்தையை பார்த்து போவாங்க. இப்படியெல்லாம் நடந்துட்டு அந்த குழந்தைக்கு சரியான பருவம் வந்த உடனே ஒரு வருஷம் ஆன உடனே நாமகரணம், ஜாதக நாமகரணம்.
பூவராக என்ற பெயர் சூட்டுகிறார்கள். அதுக்கப்புறம் அவங்க சௌத்தம் வித்யாபியாசம் எல்லாம் நடக்குது. குழந்தை இயற்கையிலேயே நல்ல ஞானம் படைத்ததனால எளிமையான முறையில் எல்லா கிரந்தங்களையும் சாஸ்திரங்களையும் கற்றுக்கொள்கிறார். உபநயனம் ஆகிவிட்டது. ஒரு தடவை எல்லா குழந்தைகள் வித்தியார்த்திகள்லாம் இருப்பாங்களா, அவங்களெல்லாம் நிறைய எல்லா குழந்தைகளும் வர சொல்கிறார். எல்லாரும் வந்து அங்கே பூவராகன்னு இருக்கிறார். நிறைய தட்டின பட்சணங்கள், தங்க காசு, வெள்ளி காசு, அது நிறைய வச்சு உங்களுக்கு எதெல்லாம் வேணுமோ எல்லாம் எடுத்துக்கோங்க, இன்னும் வேணாலும் நான் தரேன், எவ்வளோ வேணால் எடுத்துக்கோங்கன்னு சொன்னாங்க. எல்லாரும் தங்க காசு எடுத்துக்கிறாங்க, பட்சணம் எடுத்துக்கிறாங்க, அது வேணும் இது வேணும்னு கேட்குறாங்க, எல்லாம் கொடுக்குறாரு அவர். எல்லாம் எடுத்துட்டாங்க. பூவராக மாத்திரம் ஒன்றுமே எடுக்கல. ஓ ஆகிஸ்கிறார், என்ன குழந்தை அவங்களே இவ்வளோ எடுத்தாங்க, நீ ஒன்றுமே எடுக்கலன்னு சொல்கிறார். அப்போது இவர் சொல்கிறார், பூவராக குழந்தை சொல்லுது, எனக்கு இதெல்லாம் வேண்டாம், எனக்கு குருபக்தி வேணும், ஹரிபக்தி வேணும், எனக்கு முக்தி வேணும், நல்ல சாஸ்திர ஞானம் வேணும், குருவின் அருள் வேண்டும், இறைவன் அருள் வேண்டும் அப்படின்னு சொல்லி வருஷம் எல்லாம் சொல்லிகிட்டே இருக்கு. அதை பார்த்த உடனே அவருக்கு ஆச்சரியமாகி போச்சு. குழந்தை பூவராகவா, இப்போ நீ கவியற்றும் கவி வரையில கவிதை மாதிரி பாடியிருக்கே அப்படின்னு கேட்குறாரு. குருராஜா, உங்களோட அனுகிரகம் இருந்தால் நான் கிரந்தங்களோட ஏற்றுவேன் சொல்ல அந்த சிறு குழந்தை சொல்கிறது. வாகிஷ்டர் ரொம்ப சந்தோஷப்பட்டு சில காலத்தில் அந்த குழந்தைக்கு சன்னியாச தீட்சை தந்து வாதிராஜர் என்ற பெயர் சூட்டுகிறார். அதுக்கப்புறம் மடத்தினுடைய பொறுப்பை இவர்கிட்ட கொடுக்குறாங்க. கொஞ்ச காலத்தில் அவர் சத்கதி அடைந்த சித்தி அடைந்த உடனே வாகி ராஜராஜர் மடத்தினுடைய பொறுப்பை எடுத்து நிர்வாகம் பண்ணிட்டு வர்றார். அப்போது தென் கன்னட ஜில்லாவில் பொற்கொள்ளர்கள்லாம் அந்த ஊரில் இருக்கவங்கெல்லாம் வந்து விக்கிரக வார்ப்பெல்லாம் ரொம்ப நுணுக்கமான வேலையில் நல்லா சிறப்பாக செய்வாங்க. அந்த விக்கிரகங்கள் பெயர் போனது அதெல்லாம். அங்கே ஒரு பொற்கொள்ளர் வந்து விநாயகரோட விக்கிரகம் இதுக்கு மெழுகு கட்டி அது மேலே மூல்டெல்லாம் பண்ணி வார்ப்பு செய்கிறார். வார்ப்பு செய்து முடித்த உடனே எப்போவுமே முதல் நாள் பண்ணுவாங்க, அடுத்த நாள் வந்து சூடு ஆறி விடும், உடச்சி எடுத்து நகாசு வேலை பண்ணுவாங்க. ஆனால் மூன்று நாள் ஆனாலும் அந்த சூடு குறைவேல கையில் தொடவே உண்டு, கொதிக்குது அப்படியே. அப்போ இறைவன் அவர் கனவிலே தோன்றி, இதில் நீங்கள் எடுத்து இந்த விக்கிரகத்தை வெளியில் வந்தோடனே எடுத்தோன்னே அதை வந்து வாதிராஜர் கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சரின்னு சொல்லிடுறாரு. அடுத்த நாள் காலையில் பார்த்தா அந்த மோல்டு வந்து சூடு குறைஞ்சி போச்சு. உடச்சி பார்த்தா விநாயகர் விக்கிரகம் மோல்டு பண்ணது ஹயக்ரீவ விக்கிரகமாக மாறிவிட்டது. ஆச்சரியப்பட்டு அவர் வந்து உடனே அதை நகாசுவில் முடிச்சு ஃபினிஷ் பண்ணி வாதிராஜன் ஒப்படைத்து விஷயத்தை சொல்கிறார். அவங்களாம் சிஷ்யராகிட்டாங்க அவங்களுக்கு. அப்புறம் வெறும் பிரயாகை கஷேத்திரத்துக்கு போகிறார். அப்படியே தேச சஞ்சாரமாக போகிறார். அங்கே பிரயாக கஷேத்திரத்தில் இருக்கும்போது வியாசதேவ ராஜர் சார் வேதவியாசர் வேதவியாசர் தரிசனம் கொடுத்து எங்கூட பத்ரி யாத்திரை வரையா, பத்ரிக்கு வரையான்னு கேட்குறாரு. கண்டிப்பாக அதான் என்னோட ஆசைன்னு சொல்லிட்டு இவர் வந்து வேதவியாசரோட பத்ரிகாசிரமம் சென்றால் அங்கே போனால் நிறைய சிஷ்யர்கள் மத்வாச்சாரியர் எல்லாத்தையும் பார்த்து தரிசனம் பார்க்குறாரு. எல்லாம் ஆசீர்வாதம் வாங்கிட்டு மத்வாச்சாரியர்கிட்ட உடுப்பி கோயில் நிர்வாகத்தில் இரண்டு மாதங்கிறது இரண்டு வருஷம் மாற்றப்படும் சொல்லி அவர் அதுக்கு அனுமதியும் வாங்கிட்டு இன்னொரு திருவிக்கிரம விக்கிரகம் அங்கிருந்து பெற்று இவர் திரும்பி வந்தார், ஊருக்கு வந்துடுறார். இப்போது இவர் வந்து இருக்கும்போது இவருடைய கூட ஒரு சிஷ்யர் இருக்கார். இவருக்கு நிறைய சிஷ்யர் இருப்பாங்களா வாதிராஜர். அவரில் நாராயணாச்சாரியர் என்ற ஒரு சிஷ்யர் இருந்தார். இந்த நாராயணாச்சாரியர்னா நல்லா படித்தவர், ஆனால் வித்யா கர்வம் அதிகம். இவருடைய வித்யாகர்வனால எல்லாத்தையும் அவமானப்படுத்துறது, துன்புறுத்துவது, அவர்களுக்கு இடைஞ்சல் கொடுக்குறது, இந்த மாதிரி நிறைய பண்ணிகிட்டே இருந்தார். இப்போது இப்படி இருக்கும்போது அவர் பார்த்து இவர் வாதிராஜ் தெரியுது, சரி பொறுமையாக பார்த்துட்டே சரி பார்க்கலாம், சந்தர்ப்பம் வரும்போது பண்ணிக்கலாம், ஏதோ பண்ணலாம் அப்படின்னு யோஜனை பண்ணிகிட்டே இருக்கார். ஒரு குறிப்பிட்ட நாளில் வந்து தன்னுடைய குருவான வாதிராஜரையும் அவருடைய குருவான வியாசராஜரையும் பழித்து ஏதோ பேசுகிறார். இன்னும் வாதிராஜர் கோபம் வந்துச்சு. இன்னும் நான் உனக்கு குருவாக இருக்கேன், என்னையும் பழிச்சு என்னுடைய குரு உன்னை பரமகுருவையும் நீ திட்டிட்ட, அதனால் உனக்கு வந்து இந்த பலன் இது இல்லை, நல்லதில்லை, ஆனால் உன்னை பிரம்மராட்சமாக போகக்கூடவா என்று சொல்லி சாபம் கொடுக்கிறார். அப்படியே அந்த நாராயணாச்சாரியர் பிரம்ம ராட்சமாக போயிட்டு விஜயநகர சாம்ராஜ்யம் போகிற வழியிலே ஒரு காட்டில் உட்காந்து அந்த வழியாக யார் வந்தாலும் அவங்கள கேள்வி கேட்கும், பதில் சொல்லணும்னா அந்த அவங்கள அடித்து சாப்பிடும். இப்படியே போயிட்டே இருக்கு. வாதிராஜர் யாத்திரையெல்லாம் முடிஞ்சு திரும்பி வரும்போது அந்த வழியாக வர்றாரு. அப்போ இருக்கவங்களாம் சொல்லுவாங்க, இல்லை அங்கே போக வேண்டாம், ஒரு பிரம்மராட்சம் இருக்குது, அது வந்து எல்லாத்தையும் அடித்து சாப்பிடுதுன்னு சொன்ன உடனே பரவாயில்ல என்னென்ன பார்த்துடலாம்னு நினச்சிட்டு போகிறாரு. அந்த பிரம்மராட்சரை பார்த்த உடனே சந்தோஷம். இப்படி வர யாருன்னு அடையாளம் தெரியல அந்த பிரம்மராட்சன். ஒரு நான் ஒரு கேள்வி கேட்பேன், அது பதில் சொல்லணும், நீங்கள் பதில் சொல்ல அப்படின்னா உங்களை நான் அடித்து சாப்பிட்றேன்னு சொல்கிறேன். சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, தாராளம் கேளாம். ஆ க மா வை அப்படின்னா என்ன அர்த்தம் கேட்குது. அதாவது அதுக்கு என்ன அர்த்தம்னா, ஆஷாட மாதம், கார்த்திகை மாதம், மாக மாதம், வைகாச மாதம், இந்த நான்கு மாதங்கள்லையும் அவங்க வந்து ஸ்நானம் பண்ணணும்னு, நதி ஸ்நானம் பண்ணணும், அது விசேஷம். டெய்லி வந்து இவங்க வந்து தீர்த்த ஸ்நானத்தில் புண்ணிய நதிகளே தீர்த்தமாடணும். அதுக்கு வசதி இல்லாத குறைஞ்சபட்சம் இந்த நான்கு மாதங்களாவது புண்ணிய நதிகளே ஸ்நானம் பண்ணுங்கிறது ஒரு விதி இருக்கிறது. அதை தான் கேட்குது. அப்போது அவர் வாதிராஜர் சொல்கிறாரு, நாங்கள்லாம் எல்லா நாள்லேருந்தும் தீர்த்தம் ஆடுறோம், உனக்கு தான் நீயே குளிக்கிறதே இல்லையே, உனக்கு எதுக்கு அதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே பதில் சொன்ன உடனே அதனால் தான் தோல்வி ஒப்புக்கொள்கிறது. மீண்டும் அவர் கூட நான் வாதம் பண்ணுவேன், என் கூட வாதத்தில் ஜெயிச்சிங்கன்னா நான் உங்களுக்கு பல்லாக்கு தூக்குறேன், நீங்கள் தோத்துட்டீங்கன்னா உங்களை நான் ஆகாரமாக சாப்பிட்றேன்னு சொல்லு. சரி நான் சொல்லி ரெண்டு பேரும் உட்காந்து வாதம் பண்ணி கடைசியில் வாதிராஜ் ஜெயிச்ச உடனே ஒப்பந்த பிரகாரம் அந்த பிரம்மராட்சம் வாதிராஜருடைய பல்லக்கை எப்பொழுதும் சுமந்துட்டே இருக்கும். முன்னாலே அந்த பூதகணம், அதாவது அந்த பிரம்மராட்சம் வாதிராஜருடைய பல்ல பல்லக்கு சுமந்துட்டு இருக்கும். வெளியில் பின்பக்கத்தில் இவனுடைய மற்ற சிப்பந்திகள் தூக்கிட்டு வருவாங்க. பார்க்குறவங்களுக்கு இந்த வாதிராஜருடைய பல்லக்கு ஆகாசத்தில் மிதந்து வர மாதிரி தெரியும். அப்படி அந்த மாதிரி அந்த பூதராஜாவுடைய கோயில் கூட அந்த இப்போது சோதியில் அந்த தனியாக கோயில் இருக்குது. அப்புறம் ஒரு தடவை ஒரு குஷ்டரோகி அவர் வந்து எங்கெங்கே வைத்தியம் பார்த்து ஒன்றும் குணமாகலைன்னு சொல்லிட்டு வாதிராஜ்கிட்ட வந்தோன்னே அவர் என்ன, ஒரு மண்ணை எடுத்து கையில் கொடுத்து இதை பூசி குளிச்சு சரியாக போன்னு சொன்ன உடனே அந்த மிருத்தியை எடுத்து குளிச்ச உடனே அவருக்கு ரோகம் நீங்கி விடுகிறது. அப்புறம் ஒரு தடவை எங்கள் அம்மா பூர்வாசனம் அம்மா வந்து இவர்கிட்ட நமஸ்காரம் பண்ணி இந்த மாதிரி லட்சாலங்கார லட்சாபரண சேவை பண்ணுறேன்னு நான் பிரார்த்தனை பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே வாதிராஜ் சொல்ல, அம்மா எனக்கு தெரியும், நீங்கள் கவலைப்படாதீங்க, வேதவியாசருடைய உத்தரவின் பேரில் நான் வந்து மகாபாரத்துக்கு நான் வந்து உரை எழுதிட்டுருக்கேன், பல லட்சம் ஸ்லோகங்கள் எழுதி அது லட்சாபரணம் மூலமாக நான் சுவாமிக்கு சமர்ப்பணம் பண்ணுறேன்னு சொல்லி சமாதானம் பண்ணுறார். அப்படி அவர் இயற்றிருந்து லட்சாபரணம் அம்பா அம்மாவுடைய விதையை அவர் வந்து நிறைவேற்றுகிறார். இப்படி இருக்கும்போது இவர் வந்து ஹயக்ரீவருடைய உபாசனை சிறப்பான உபாசனை செய்யக்கூடியவர். மடத்துக்கு பக்கத்திலே ஒரு வேற ஒருவருடைய நிலம் இருக்குது. அந்த நிலையில கடலை விட்டுருக்காங்க. ஒரு தடவை திடீர்னு ஒரு நாள் ராத்திரி அவர் காவல் இருக்கும்போது, அவர் காவல் இல்லை, அவர் ராத்திரி ஒரு நாள் ராத்திரி பார்த்தா அங்கே பூரா ஒரு குதிரை போய் அந்த கடலை எல்லாம் மேய்ஞ்சிட்டு வந்துருக்கு. அடுத்த நாள் காலையில் அவர் தோட்டத்துக்கு வந்து பார்த்தா பூரா யாரோ ஏனோ மிதித்து எல்லாத்தையும் துவம்சம் பண்ணியிருக்க மாதிரி தெரியுது. கடலைகளை எல்லாம் சாப்பிட்டது தெரியுது. யார் இந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு அந்த விவசாயிக்கு புரியல. அன்னைக்கு ராத்திரி என்ன பண்ணுறாரு, அங்கேயே தோட்டத்திலே காவல் கா முழிச்சிருந்து காவல் காக்கிறாரு. இப்போ மடத்துக்குள்ள ஒரு வெள்ளை கலர் குதிரை ஒன்று வேகமாக வந்து அந்த அங்கிருந்த கடலையெல்லாம் சாட் போட்டு இவர் துரத்த உடனே ஓடி மடத்துக்குள்ளே வந்து ஒளிஞ்சிக்குது. மறுநாள் காலை அந்த விவசாயி நேராக வாத்தியார்கிட்ட வந்து, உங்கள் மடத்தில் இருக்கிற குதிரை வந்து எங்கள் வீட்டில் எங்கள் தோட்டத்தில் இருந்த மணிகள்லாம் சாப்பிட்டுச்சு, எனக்கு பெரிய நஷ்டமாகி போச்சு, ரெண்டு நாளாக இதுதான் நடக்குது, அதுக்குண்டான காம்பன்சேஷன் நீங்கள் கொடுக்கணும்னு சொல்லி கேட்குறாரு.
வர சொல்கிறாரு, எங்கள் மடத்தில் குதிரையே இல்லையாப்பா, எப்படி இருக்கும்? இல்லை, எங்கள் மடத்துல தான் வந்து நான் பார்த்தேன், நேற்று முழிச்சிட்டே இருந்து பார்த்தேன். சரி, நீ ஒன்று பண்ணு, நீ போய் எவ்வளோ டேமேஜ் ஆயிருக்குன்னு சொல்லு, எவ்வளோ நஷ்டமாக இருக்குன்னு சொல்ல, அந்த நஷ்டத்தை நான் வந்து பணமாக அவனை கொடுத்துறேன்னு சொல்லி சொல்கிறார். சரின்னு சொல்லிட்டு இவர் போய் அந்த தோட்டத்தில் பார்த்தா எந்த இடத்துல குதிரை மிதிச்சதோ எந்த இடத்துல குதிரை சாப்பிட்டோ அதெல்லாம் தங்க கடலைகளாக அங்கே இருந்தன. ஆச்சரியப்பட்டு போனார். உடனே வாஜரிடம் வந்து மன்னிப்பு கேட்டு அந்த இடத்தையே மடத்துக்கு தானமாக கொடுத்துட்டார். வாதிராஜர் எப்பவுமே கடலையினால் செய்த பூர்ணத்தை சுவாமிக்கு ஹயக்ரீவுக்கு நிவேதமிப்பார். அவர் எப்படின்னா ஒரு தனியாக ரூம்குள்ளே போய் உட்காந்து ஒரு பெரிய பாத்திரத்தில் பூர்ணத்தை வச்சு தலைக்கு மேலே வச்சுக்குவார். ஹயக்ரீவர் பாத்திரம் உடனே ஹயக்ரீவர் நேரில் குதிரை ரூபத்தில் வந்து அவருடைய பின்பக்கத்திலே முன்னங்கால் ரெண்டையும் அவருடைய புஜத்திலே கால் வைத்து அந்த பூர்ணத்தை சாப்பிட்டு விட்டு அதில் மீதி கொஞ்சம் மிச்சம் வைக்கும். அதுதான் வாஜராஜருக்கு பிரசாதம், அவருக்கு சாப்பிட்றது. இப்படி நடந்துகிட்டே இருக்கு. வாஜராஜருடைய புகழ் அவருடைய பெருமையெல்லாம் கேட்ட சிலருக்கு இவர் மேலே பொறாமை கொண்டு இவருக்கு எப்படியானும் விஷம் வச்சு கொல்லணும்னு சொல்லி இப்படி பரிச்சாரர்கிட்ட நிறைய காசு பணம் கொடுத்து விஷத்தை கொடுத்து இதை பிரசாதம் கலந்துன்னு சொல்கிறாங்க. பணத்துக்கு ஆசைப்பட்ட அந்த பரிச்சாரகரும் விஷத்தை அந்த பூர்ணத்திலே கலந்து விடுகிறார். அப்புறம் அப்புறம் அன்னைக்கு வந்து குதிரை வந்து கொஞ்சம் ஆக்ரோஷமாக இருக்கு. வரும்போது சாதாரண அமைதியாக வரக்கூடிய குதிரை அன்னைக்கு ரொம்ப ஆக்ரோஷம் வருது. வந்துட்டு என்ன ஆகுது, அந்த பாத்திரத்தின் அத்தனை பூர்ணத்தையும் சாப்பிட்டுடுது, ஒன்று கூட மிச்சம் வைக்கல. பார்த்தவருக்கு ஆச்சரியமாச்சு, குதிரை இன்னைக்கு வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்குது, ரெண்டாவது இருக்கிறது பூரா சாப்பிட்டுருச்சு, என்ன ஆச்சு, எனக்கு ஒன்றும் மிச்சம் வைக்கல, பிரசாதம் வைக்கலன்னு சொல்லி அவர் பிரார்த்தனை பண்ணும்போது சுவாமி அவரிடம் சொல்கிற பிரத்யட்சமாக சொல்கிறாரு, இந்த மாதிரி இந்த பூர்ணத்தில் விஷம் வச்சுருக்காங்க, அதனால பூராத்தையும் நான் சாப்பிட்டுட்டேன், உனக்கு மிச்சம் உனக்கு ஆபத்து வரும்னு சொல்லிட்டு சொல்கிறார். பார்த்தா அந்த ஹயகிரி விக்கிரம் பூரா நீலவர்ணமாகிவிட்டது விஷம் பாஞ்சதுனால. அப்போ மறுபடியும் சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ண அவர் சொல்கிறாரு, பக்கத்தில் மட்டு அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்குது, அந்த இடத்துல இருக்க அந்தணரெல்லாம் ஒருத்தர் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அவங்களே ஒரு குறிப்பிட்ட வரி கத்திரிக்காய், கத்திரிக்காயில் வரி வரியாக இருக்கும் அந்த கத்திரிக்காய், அந்த கத்திரிக்காயை விளைவிக்க சொல். அந்த விளைவித்த கத்திரிக்காய்களை கொண்டு வந்து எனக்கு நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் நைவேத்தியம் பண்ணீங்கன்னா இந்த நீலம் மாறி போகும். ஆனால் க அந்த அடையாள நிகழ்வுக்கு அடையாளமாக கழுத்தில் மாத்திரம் நீலம் இருக்கும்னு சொல்லி சுவாமி அனுகிரகம் பண்ணுறார். அப்படியே அந்த ஊரில் இருக்கக்கூடிய அந்தணர்களை எல்லாம் வரவழைத்து விஷயத்தை சொல்லி அவர்களை அந்த கத்திரிக்காய் குறிப்பிட்ட கத்திரிக்காயை விளைவித்து நாற்பத்தெட்டு நாள் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ண உடனே அந்த விக்கிரகத்தில் விஷம் கொஞ்சமாக நீங்கி கழுத்தில் மாத்திரம் அந்த விஷமுக்கு இன்றைக்கும் அந்த இதை நம்ம பார்க்கலாம்.
இந்த மாதிரி நிறைய வாதங்களை ஜெயிச்சு, அதாவது வந்து நிறைய வாதங்களை எல்லாம் ஜெயிச்சு அவங்கள்ட்ட இருந்த இந்த மணி, நான் இது வந்து நம்ம நந்தி வச்ச மணி, முத்து கவச்சம், இந்த மாதிரி இருக்கிற நிறைய இவங்கெல்லாம் மடத்துக்கு தானமாக வாங்கியிருக்காரு. அந்த மணி இன்றைக்கும் வந்து பூஜையில் அதெல்லாம் இன்றைக்கி வச்சு பூஜையில் இருக்குது, இன்றைக்கும் மடத்தில் பூஜையில் இருக்குது. இந்த மாதிரி நிறைய மகிமையெல்லாம் செய்துட்டு வர்றாரு இந்த மாதிரி அப்படின்னு வாதிராஜர். அப்புறம் மீண்டும் இரண்டாவது முறை அவர் வந்து பத்ரிகாசிரமம் போயிட்டு வந்து தான் சமர்ப்பணம் எழுதின அந்த மகாபாரத டீக்கையெல்லாம் சுவாமிக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டு வர்றாரு. உடுப்பிக்கு வந்து உடுப்பியில் வந்து அந்த இரண்டு ஒவ்வொரு மடத்துக்காரங்களும் ரெண்டு ரெண்டு மாதம் பூஜை பண்ண ஒரு பரியாயம் ஒரு நிலை வச்சிருந்தார் மத்வாச்சாரியார். மத்வாச்சாரியிட்ட அனுமதி வாங்கி அந்த இரண்டு மாதங்கிறத இரண்டு வருடங்களாக மாற்றினார். அதாவது இரண்டு மாதம்னா இந்த எட்டு மடத்தில் இருக்கவங்களும் வெளியில் எங்கே தர்ம பிரச்சாரத்துக்கோ இதுக்கு போக முடியாது. ஏன்னா பதினாலு மாதம்தான். அப்போல்லாம் திடீர் டக்கு டக்குன்னு போயிட்டு வர முடியாது. கால்நடையாக வண்டி உள்ளே கட்டிட்டே போகணும், குதிரை வண்டியோ மாட்டு வண்டியோ போகணும். அப்போது ரொம்ப நாள் வெளியில் போயிருக்க முடியாது. அதே ரெண்டு வருஷம் மாற்றும் போது பதினாலு வருஷத்துக்கு ஒரு உடனே உங்களுக்கு சான்ஸ் வரும். அப்போது நிறைய தேசஞ்சாரம் பண்ண முடியுங்கிறதுனால இது மாதிரி இதை அந்த மாற்றினார். இந்த மாதிரி நிறைய மகிமெல்லாம் செய்து அப்புறம் திருவிக்கிரம மூர்த்திக்கே ஒரு கோயில் கட்டணும் தீர்மானம் பண்ணுறார். அந்த குறிப்பிட்ட ஏரியாவில் இருக்கிற ஒரு ராஜா அவர் வந்து அந்தணர்களெல்லாம் கொடுமைப்படுத்தி எல்லாரும் சஜ்ஜனர்களெல்லாம் கொடுமைப்படுத்தி அவருடைய மதத்துக்கு மாற்றுறது, இல்லைன்னா அவங்களை வந்து யானை கால் விட்டு மிதிக்க செய்கிறது, அவங்கள வந்து ஈட்டியால் குத்துறது. அவர் பேர் அரசப்ப நாயக்கர்னு பேர். அவர் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு தடவை எதிரி நாட்டில் படையில் எடுத்து வந்தபோது இவர்னால ஜனங்களுடைய சப்போர்ட் இல்லை அவர். ஆனால் இவர் வந்து அவர் தோற்று போய் ஒரு சுரங்கப்பாதை வழியாக தப்பிச்சு வெளியில் போகிறார். அவருடைய குடும்பத்தார் மாத்திரம் ஒரு சில குறிப்பிட்ட நண்பர்களோடு அவர் போயிறார். அப்போது அவர் காட்டுக்குள்ளே ஒரு இடத்துல வாதிராஜர் தபஸ் பண்ணிட்டு இருக்கார். அவரை பார்த்தோன்னு நேராக அவருக்கு நமஸ்காரம் பண்ணி என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். நீ அரசப்ப நாயக்கன் தானே? ஆமாம் சுவாமி. நீ ஜனங்களை எல்லாம் ரொம்ப துன்புறுத்தி இருக்க, அதனுடைய பாவம் தான் இதெல்லாம் நடக்குதுன்னு சொல்கிறார். ஆமாம் சாமி, நான் தப்பு பண்ணிட்டேன், இனிமேல் அதெல்லாம் பண்ண மாட்டேன். இப்போ எல்லாம் என்னுடைய ராஜ்யமெல்லாம் பறிபோயிடுச்சு, எப்படியான இந்த ராஜ்யத்தை நான் மீட்கணும், நீங்கள் அனுகிரகம் பண்ண சொல்கிறார். சொல்கிறார், நீங்கள் வந்த வழியிலேயே இந்த கொஞ்சமான சன்னியம் தானே கூட வந்தது, அவங்களோட நீ தாராளமாக போ, நீ ஜெயிச்சிருவ அப்படிங்கிறார். இல்லை சுவாமி, அவங்க பெரிய படை, எனக்கு பயமாக இருக்குன்னு சொன்னோன்னே மந்திராட்சை கொடுத்து, இந்த மந்திராட்சை நீ எப்போ கையில் வச்சுக்கோ, நீ தைரியம் போ, எல்லாம் ஜெயிச்சிடலான்னு சொல்கிறார். உடனே அவர் வந்த வழியிலேயே அந்த சைன்யங்களோட போய் குறிப்பிட்ட கொஞ்சம் கொஞ்சம் அளவு சைன்யம் தான் இருக்குது வீரர்களுக்கு, அவங்களை கொண்டே அந்த ஏரியாவில் ஜெயிச்சு மீண்டும் அரசாட்சியை கைப்பற்றி இருக்கிறார். அதுக்கப்புறம் வாதிராஜருக்கு சேவையான எல்லா சேவைகளையும் பண்ணுறார் அவர். அப்போது திருவிக்கிரம சுவாமிக்கு ஒரு ஆலயம் கட்ட வேண்டும் என்று சொல்லி ராஜா சொன்னால், ராஜா அதுக்கு உண்டான ஏற்பாடுலாம் பிரம்மாண்டா பண்ணுறார்.
அப்போது ஒரு நாலு சக்கரங்கள் சக்கரங்கள் மேலேருந்து கல், அந்த கல் மேலே வச்சு ஏற்றிட்டே போகிறாங்க. கோயில் கட்டடம், கல் கட்டடம். அந்த கல் அங்கிருந்து மேலேருந்து விழுகிற ஸ்டேஜில் அப்படியே ந சரிஞ்சு வருது. அப்போ அங்கிருந்த ஒரு தொழிலாளி அந்த தச்சு வேலை, அந்த கல் சிற்ப வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லி வாஜராஜர் மேலே அப்படியே நிற்கணும், அந்த இடத்துல நிற்கணும்னு சொன்ன உடனே அந்த கல் அப்படியே அந்த இடத்துல நின்று போச்சு. வாஜராஜர் மேலே ஒரு சாதாரண கல் தொழிலாளி, சிற்ப வேலை செய்கிற தொழிலாளி, வாஜராஜர் மேல் ஆணை, அது அப்படியே நிற்கணும்னு சொன்ன உடனே அந்த கல் அப்படியே நின்று போச்சு.